ஹாய், இப்போ நம்ம இருக்கிறது பெங்களூரில் உள்ள சிவாஜி நகரில் இருக்கக்கூடிய மேரி சர்ச்சுக்கு வந்திருக்கோம். இது வந்து இங்கே ரொம்ப பிரபலமானதாக இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
சேனலுக்கு எப்போதான் ஸ்டார்ட் பண்ணேன் பண்ணா, ஆனால் 29 சப்ஸ்கிரைபர்ஸ் ஆல்ரெடி வந்துருச்சு. எப்போதான் ஸ்டார்ட் பண்ணேன் பண்ணா.
மேரி மாதா முன்னாடி நமக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அதெல்லாம் வச்சு நம்ம என்ன நேர்த்தி பண்ணுறோமோ அதை அப்படியே தூக்கி வைக்கிறாங்க. அதுக்காகத்தான் ஏற்றி வச்சிருக்கிற விளக்கு மெழுகுவர்த்திகள் இது. இங்கே வந்து உப்பும் மிளகும் போடுறாங்க.